ஸ்ரீ கோரக்கநாதர் என்றும் கோரக்க சித்தர் என்றும் அழைக்கப்படும் அந்த மாபெரும் ஞானியின் நூல் ஒன்றினை பற்றி இங்கு ஆழமாக பேச வரும் osho, வானத்தைப் போல விரிந்து கிடக்கும் இந்து மதத்தின் பரப்பில் அதிகபட்சம் ஒளி வீசும் நட்சத்திரங்களில் பன்னிரண்டு பேரை குறிப்பிடச் சொன்னால் நீங்கள் யார் யாரை குறிப்பிடுவீர்கள் என்று சுமித்ரநந்தன் பண்ட என்ற இந்தி கவிஞர் ஓஷோவை கேட்கிறார். இந்து மதவானம் ஏகப்பட்ட நட்சத்திரங்களால் ஜொலிப்பது, இதில் யாரை விடுவது, யாரை சேர்ப்பது? இந்த பட்டியலை கொடுப்பது மிகவும் சிரமமான வேலை என்று கூறிவிட்டு நீண்ட நேரம் சிந்தித்த பின்னர் osho இவர்களைச் சொன்னாராம். கிருஷ்ணா, பதஞ்சலி, புத்தர், மகாவீரர், நாகார்ஜுனர், ஆதிசங்கரர், கோரக்கநாதர், கபீர், குருநானக், மீரா, ராமகிருஷ்ணர், ஜே கிருஷ்ணமூர்த்தி. சுமித்ரநந்தன் இதோடு விடவில்லை. ஏன் ஸ்ரீராமரை விட்டுவிட்டீர்கள் என்று கேட்கிறார். பன்னிரண்டு பேரைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதால் நான் நிறைய பேரை விட வேண்டியதாக இருந்தது. அதனால் அசலான சுயமான பங்களிப்பு செய்தவர்களையே பட்டியலிட்டேன். ஸ்ரீராமர் கிருஷ்ணரை காட்டிலும் சுயமான பங்களிப்பு இந்து மதத்திற்கு செய்யவில்லை. அதனாலேயே இந்துக்கள் கிருஷ்ணரையே பூரண அவதாரம் என்று கருதுகிறார்கள், ராமரை அல்ல என்கிறார் osho. சரி, ஏழு பேரை தேர்ந்தெடுக்கச் சொன்னால் இதில் யார் யாரை சொல்வீர்கள் என்று கேட்கிறார் அந்த இந்தி கவிஞர். osho இந்த இரண்டாவது பட்டியலை கொடுக்கிறார். பன்னிரண்டு பேரில் ஐந்து பேரை விட்டிருக்கிறீர்களே, அதற்கு ஏன் என்று காரணங்கள் சொல்ல முடியுமா? அதற்கு osho சொன்ன பதிலில்தான் ஓஷோவின் ஆழமான சிந்தனையின் அற்புதங்கள் நமக்கு புரிகிறது. நாகார்ஜுனர் புத்தருக்குள் அடங்கி விடுகிறார். புத்தர் விதை என்றால் நாகார்ஜுனர் அது முளைத்து வந்த மரம். புத்தர் கங்கை நதியின் மூலம் என்றால் நாகார்ஜுனர் அதனுடைய பல புண்ணிய படித்துறைகளில் ஒன்றே. எதனை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுக்கும் நிலையில் மரத்தை விட விதையை வைத்துக் கொள்வதே சிறப்பு. விதையிலிருந்து இன்னுமே பல மரங்கள் முளைத்து தழைத்து வளரும். கிருஷ்ணமூர்த்தியும் புத்தருக்குள் அடக்கம். கிருஷ்ணமூர்த்தி புத்தரின் இன்றைய பதிப்பு. உனக்கு நீயே ஒளியாக இரு என்ற புத்தரின் பழைய சூத்திரத்திற்கு இன்றைய மொழியில் இருக்கும் விரிவுரை. ராமகிருஷ்ணரை எளிதாக கிருஷ்ணரில் அடக்கிவிடலாம். மீராவையும் குருநானக்கையும் கபீரில் கரைத்து விடலாம். அவர்கள் இருவரும் கபீரின் இரண்டு கிளைகளே ஆவர். கபீரின் ஆண் அம்சம் குருநானக்கின் வெளிப்பட்டத்தைப் போல அவரது பெண் அம்சம் மீராவாயானது. இப்படித்தான் நான் ஏழு பேர் பட்டியலை சொன்னேன் என்கிறார் osho.
சரி, இந்த ஏழு பேரை ஐந்து பேராகச் சுருக்குங்கள் என்கிறார் பேண்ட். osho அதற்கும் விடை அளிக்கிறார். கோரக்கநாதர் மூலவர், அதனால் கபீரை அவருள் அடக்கலாம். அதேபோல் சங்கரரை கண்ணனுக்குள் கண்டுவிடலாம். இன்னும் நான்கு பேராக ஆக்கினால் மகாவீரரையும் புத்தருக்குள் தரிசித்து விடலாம். எனவே இறுதியாக எஞ்சியது நான்கு பேர் என்கிறார் osho. சரி, மூன்று பேராக. அது இனி நடக்கவே நடக்காது கவிஞரே என்கிறார் osho. இவர்கள் நான்கு பேரும் நான்கு திசைகளைப் போல கால வெளியின் நான்கு பரிமாணங்களைப் போல தெய்வம் ஒன்றாக இருந்தாலும் அதற்கு கரங்கள் நான்கு. இந்த நான்கு பேரில் யாரை விட்டு விட்டாலும் அது தெய்வத்தின் நான்கு கரங்களில் ஒன்றை வெட்டுவதாகும். அதனை நான் செய்ய தயாராக இல்லை. இதுவரை உடைகளை களையச் சொன்னீர்கள், செய்ய முடிந்தது. இப்பொழுது அங்கங்களையே வெட்டச் சொல்கிறீர்கள். அந்த வன்முறைக்கு நான் ஒப்ப மாட்டேன் என்று கூறிவிடுகிறார் osho. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, புத்த பகவான், பதஞ்சலி முனிவர், கோரக்கநாதர் என்று எல்லையற்ற இந்திய ஞானிகளின் சாராம்சத்தை எல்லாம் இந்த நான்கு மகா ஞானிகளிடம் தரிசிக்க முடியும் என்று கூறும். மனதின் எல்லா பழக்கங்களுமே சுவாசத்தின் பாணியை பொறுத்தே இருக்கிறது. சுவாசத்தின் பாணியை மாற்றுங்கள், உடனே மனது மாறும். முயன்று பாருங்கள். மூச்சை வெளியே விடுவதிலிருந்து துவங்குங்கள். எதையாவது வெளியே தூக்கி எறிய நினைத்தால் மூச்சை வெளியே விடத் துவங்குங்கள். குறைந்தது ஐந்திலிருந்து பத்து முறை மூச்சை முழுவதுமாக வெளியேற்றி விடுங்கள். உடம்பு தானாகவே மூச்சை உள் இழுத்துக் கொள்ளும். ஒரு புதிய காற்று உள்ளே வந்திருக்கிறது. நீங்கள் அந்த பழைய எண்ணத்தில் இல்லை. இது எல்லா தேவையற்ற பழக்கத்திலும் எண்ணத்திலும் விடுபட உதவும். உதாரணமாக, நீங்கள் புகைப்பிடிக்கிறீர்கள். புகைக்க வேண்டும் என்கிற உந்துதல் வரும்போது உடனே புகைப்பிடிக்காதீர்கள். அப்போது மூச்சை வெளியே விடுங்கள். அந்த உந்துதலை தூக்கி வெளியே எறியுங்கள். புதிய காற்றை உடல் தானாகவே இழுத்துக்கொள்ளும். உடனே அந்த உந்துதல் போய்விட்டதை காண்பீர்கள். உள்மாற்றத்திற்கு இது மிக மிக முக்கியமான கருவியாக இருக்கும். சாவி தொலைந்து விட்டால் எல்லா சங்கடங்களும் தோன்றிவிடும். இன்றைய இந்தியரில் எவரும் சுருவரையில் ஏன் கதவு சன்னல்கள் இல்லை என்பதை சொல்ல முடியாது. அதனால் மேல்நாட்டவர் நம்மை கேட்டபோது நாமும் அவர்களைப் போலவே நம் ஆலயங்கள் அசுத்தமானவை என்று நினைத்தோம். இந்த ஆலயங்களில்தான் மிகுந்த ஆரோக்கியமுள்ள மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதும், ஆலயங்களுக்குள் எந்த நோயும் நுழையவில்லை என்பதும் எடுத்துச் சொல்லி வாதாட எவருக்கும் தெரியவில்லை.
அங்கே இருந்து வழிபட்டு வணங்கிய மக்கள் மிகுந்த உடல் நலத்தோடு வாழ்ந்தார்கள். ஏன் அப்படி? ஓங்கார ஒலியால் உருவாகும் ஆற்றல் தூய்மைப்படுத்தும் அபூர்வமான சக்தி கொண்டது. சில வகை ஒலிகளுக்கு தூய்மைப்படுத்தும் சக்தி உண்டு. சில வகை ஒலிகள் தூய்மை கேட்டையும் உண்டாக்கும். சில ஒலிகள் நோய் போக்கும் மருந்தாகும். சில ஒலிகள் நோய்களை வரவழைக்கும். அந்த ஒலி விஞ்ஞானம் இப்போது காணாமல் போய்விட்டது. ஒலியே பரிபூரணம் என்று சொன்னவர்கள் ஒலி பற்றிய உயர்ந்த பட்சமான கருத்தை வெளியிட்டதாக பொருள். பூரணத்தைக் காட்டிலும் பெரிய அனுபவம் இல்லை. தம்மை வெளிப்படுத்திக் கொள்ள ஒலியைக் காட்டிலும் ஆழமான முறை வேறு எதுவும் இல்லை. இசையை பற்றிய எல்லா வழிமுறைகளும் மாறுபாடுகளும் கிழக்கில்தான் பிறந்தன. அவையெல்லாம் பரிபூரணத்தின் ஒலி வடிவ வெளிப்பாடுகளே, அனுபவங்களே. நடன வடிவங்கள் போலவே இசை வடிவங்களும் நமது கோயில்களில்தான் உருவானவை. பின்னர் அவை வெளியே சென்று தனித்தனி கலை வடிவங்களாக உருப்பெற்றன. கோயிலில் ஒரு பக்தன் இசையின் பல்வேறு வேறுபாடுகளை அனுபவித்து உணர்ந்திருக்கிறான். அவை கணக்கு வைக்க முடியாத அளவுக்கு எண்ணற்றவை. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு காசியில் விசுத்தானந்தா என்ற சித்தர் ஒருவர் இருந்தார். குறிப்பிட்ட ஓசையை பயன்படுத்தி ஒருவரை கொல்ல முடியும் என்பதை நிரூபிக்க நூற்றுக்கணக்கான சோதனைகளை அவர் செய்து காட்டினார்.